அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, என்னது பிரின்சிபல் நம்ம ரூமுக்குள்ளே வந்து நம்மளை இப்படி மறைக்கிறான்? ஏன் சார், ஏன் இப்படி மறைக்கிறீங்க? நீங்கள் செய்கிறது கொஞ்சமும் சரியில்லை. அந்த படிமட்டை என்ன அயோக்கியத்தனம் பண்ணுறான்? அவனை காலேஜ் விட்டு துரத்தாம இனி ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஹலோ, பொடிமட்டையை பற்றி உனக்கு தெரியாது. ஒரு தடவை அவன் சிகரெட் பிடிச்சதை பார்த்துட்டு கூப்பிட்டு கண்டிச்சேன்யா. அதை மனசில் வச்சுட்டு மனுஷன் வீடு தேடி வந்து என்ன புரட்டி எடுத்துட்டான் ஐயா. ஏன்னா பயந்தவங்களே இருக்கீங்களே, நீங்கள்லாம் ஒரு பிரின்ஸ்பலை. வாயை மூடுங்க சார். பிரின்சிபல் போஸ்ட்டை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஆ, உங்களை மாதிரி கையில் ரெண்டு புக் எடுத்துகிட்டு வந்து போகிற மாதிரி நினச்சிங்களா? ஆ? எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு அப்படி என்ன இருக்குது? Ragging, eve teasing, love problem, வாத்தியார் அடிக்கிறது, திட்டுறது, பெஞ்செல்லாம் போட்டு கொளுத்துறது, உடைக்கிறது, ஸ்ட்ரைக் பண்ணுறது, எல்லாத்துக்கும் மேலே பஸ்ஸை கொளுத்துறது, இப்படி எவ்வளவோ இருக்குது நான் சமாளிக்கிறதுக்கு. ஆனால் எதையுமே தட்டி கேட்க மாட்டேங்கிறீங்களே. தட்டி கேட்டால் நான் இந்த சீட்டில் இருக்க முடியாதியா? இந்த சீட்டில் இருக்கிற நாலு காலுக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? ஆ? ஒரு காலு ஸ்டூடெண்ட்டோட சிபாரிசு, இன்னொரு காலு பொடிமட்டையோட சிபாரிசு, மூணாவது காலு அடிக்கடி இங்கே வந்து அடிதடி பண்ணிட்டு போகிறாங்களே பக்கத்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களோட ஆதரவு. இதில் ஒரு கால் விழுந்தா கூட என்னோட பிரின்சிபல் பதவிக்கு வெட்டு வச்சிருவாங்க. அதனால் என்னால் பொடிமட்டையை தட்டி கேட்க முடியாது. அப்போ காலேஜ் எப்படி போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு போஸ்ட் தான் முக்கியம், அப்படி தானே? பொடிமட்டையை நீங்கள் தட்டி கேட்டே ஆகணும். நான் இந்த சீட்டில் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. நான் மட்டும் உங்கள் போஸ்ட்டில் இருந்தால் தப்பு செய்கிறவங்க சீட்டை உடனடியாக கிழிச்சிருவேன் சார். உன் ஆசையை ஏன் கெடுப்பானு? ஆ? ஒரே ஒரு நாளைக்கு இந்த சீட்டை நீ உட்காந்து பார், அப்புறம் தெரியும் தண்டனக்காவா இல்லை டனக்கு நக்காவான்னு. நீயா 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 நீங்களா நீங்களா நீங்களா? டேய் கோணங்கி தலையா, என்னடா பிரின்சிபல் ரூமில் இருந்து வர்ற? அதே உங்களுக்கு தேவையில்லாதது. நீ அப்பா யோ, ஏன் அட்டி உதைக்கிற? இந்த பொடி மட்டுக்கிட்டே எகத்தாளமா மாவனை எகிரிடும். வேண்டாம், அடிக்காதீங்க. அடிப்பண்டா, என்ன செய்வ? ஆ, 5 வருஷமா நீயும் பாஸ் ஆகாமல் என்னையும் பாஸ் ஆக விடாமல் செஞ்சிட்ருக்க. அதுக்கே தினம் உன்னை வீட்டுக்கு வந்து உதைக்கணும். மேற்கடிக்கிற காற்று மேற்கு அடிக்காமல் போயிடுமா என்ன? டேய் கோணங்கி தலையா, காற்று எந்த பக்கம் அடித்தாலும் நீ எங்கிட்ட இருந்து அடி வாங்காமல் தப்பிக்கவே முடியாதுடா. தப்பிக்கவா முடியாது மவனே, உனக்கு நாளைக்கு இருக்கு கச்சேரி.
The next day.
ஆமாம், என்னது எல்லாருமே காலேஜுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக வந்துடுறாங்க. நம்ம இன்னைக்கு லேட்டாக போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். படிமாட்ட அங்கேயே நில்லுங்க, உள்ளே வரக்கூடாது.
ஏன் இன்னைக்கு எனக்கு மட்டும் லீவா என்ன? லேட்டாக வரவங்கள காலேஜை விட்டு டிஸ்மிஸ் செய்யணும்னு பிரின்ஸிபல் உத்தரவு. என்ன அது, நம்ம பிரின்ஸிபலாக இப்படி சொன்னார்? ஆஹ, புதுசாக வந்திருக்கிற பிரின்ஸிபலோட உத்தரவு. அடே ஏண்டா அடிக்கடி பிரின்ஸிபலை மாற்றி தொலைக்கிறீங்க? ஆ, நான் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. சரி சரி இரு, போய் பார்த்துட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறேன். என்ன அது திரும்பி உக்காந்துருக்காரு? Good morning sir. நீயா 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 நீனா நீனா நீனா? நான் தான் நான் தான் நான் தான். ஏண்டா படிக்காத பண்ணாட, நீ எதுக்குடா அந்த சீட்டில் உக்காந்த? படிமாட்ட மரியாதை பேசு, இப்போ நான் தான் பிரின்ஸிபல். அடா அடுப்புவாயா, கண்ணை திறந்துக்கிட்டே பகல் கனவு காண்றியாடா? உண்மையை தான் சொல்கிறேன். ஏண்டா யார் யார் எந்தெந்த சீட்டில் உட்கார்றதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையாடா? அதிகம் பேசாம என் கூட வாங்க. இவன் நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகிறான்? டேய் எதுக்குடா இந்த ரூமுக்கு என்ன கூட்டிகிட்டு வர்ற? நான் உங்களை அடித்தா அது நல்லா இருக்காது. அதனால தான் உங்களை அடிக்கிறதுக்காக ஒரு பைல்வானை பணம் கொடுத்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். டேய் இது பயங்கர அராஜகம்டா. நீங்கள் செஞ்சதை விடவா? பைல்வான் காயம் வெளியே தெரியாமல் போட்டு தாக்குங்க. ஏ அப்பா ஏ அம்மா, என்ன அடி! ஆ, கூட்டிகிட்டு போனால் ரூமுக்குள்ளே மூச்சு விட முடியாதபடிக்கு பைல்வான் நம்மளை கொன்னுட்டானே. டேய் ஏண்டா ஆ, தெற்கு அடிக்கிற காற்று மேற்கு அடிக்கும்டா.
Later.
என்னது, ஒரு நாள் பிரின்ஸிபல் ஆனதும் இந்த காலேஜோட முதலாளி நமக்கு லெட்டர் கொடுத்து அமைச்சிருக்காரு. உடனே பார்க்கணுமாமே. சரி போய் பார்ப்போம்.
Later.
முதலாளி வீட்டுக்கு வந்தாச்சு. முதலாளி ரூமுக்குள்ளேயும் வந்தாச்சு. என்னது முதலாளி திரும்பி உட்காந்துருக்காரு? எப்படி உட்காந்தா நமக்கு என்ன, நம்ம பேச வேண்டியதை பேசுவோம். முதலாளி, நான் அந்த பொடிமட்டையை காலேஜை விட்டு விரட்டினதுக்கு பாராட்ட தானே கூப்பிட்டுருக்கீங்க? ஆமாண்டா அண்டாவாயா. என்னது நீங்களா? ஏண்டா நீ ஒரு நாள் பிரின்ஸிபல் ஆகி என்னை பழி வாங்கின, நான் ஒரு நாள் இந்த கல்லூரிக்கே முதலாளி ஆயிட்டேன் பாத்தியா? இது அநியாயம். ஏண்டா ஆள் வச்சா அடிக்கிற? என்னை பாத்தியா, சொந்தமாகவே அடித்து உன்னை சின்ன பின்னமாக்கிட்டேன். உன்னே ஒன்று சொல்லட்டுமா? சொல்லிக்கோ. அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா அதில் நீங்கள் நானாகவும் நான் நீங்களாகவும் பிறக்கணும். டேய் இந்த ஜென்மத்து மேட்டரெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் எவனுக்குடா தெரிய போகுது? அப்பவும் நீ தான் உதவாங்கிறதா மக்கள் நினச்சிக்குவாங்க. போடா வெளியே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.